மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பா வந்து ரேணுகாவோட ரூமில் போயிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி என்ன வீட்டில் இருக்கிற பொம்மை எல்லாத்தையும், வெண்பாவோட பொம்மை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ரேணுகா ரூமில் விளையாடிட்டு இருக்காங்க. இது ரே வெண்பாவாக பண்ணுறாங்களா இல்லை எதிர்ச்சியாக பண்ணாங்களா இல்லை மல்லியோ இல்லை அன்னபூரணியோ சொல்லி கொடுத்து செஞ்சாங்களா என்னென்னலாம் தெரியல. ஆனால் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதனால் வெண்பா அங்கே விளையாடிட்டு இருக்காங்க, ரேணுகாவும் அங்கே தான் இருக்காங்க. என்ன அப்படின்னா, சாவி நம்மக்கிட்ட தான் இருக்குது, நம்ம சாவியை எடுத்துட்டோம் அப்படின்ற விஷயத்த இன்னுமே வந்து ரேணுகா வந்து ரகு கிட்ட சொல்லலை. நம்ம இப்போ எப்படியாச்சும் சொல்லணும், இல்லை அப்போ தான் அவன் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவான் அப்படின்றதுக்காக சொல்லணும் அப்படின்றதுக்காக ஃபோனை எங்கே வச்சேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பா இருக்கிறதுனால வெளிப்படையாக தேடவும் முடியாது அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு யோசனையிலே அங்கே இங்கேன்னு சுற்றி முற்றி பார்த்துட்ருக்காங்க. வெண்பா வந்து நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு பொம்மை வந்து கீழே விழுது. அதை எடுக்கிற சமயத்தில் கட்டிலுக்கு கீழே எடுக்கிற ஃபோனை எடுத்துடுறாங்க வெண்பா வந்து. வெண்பாக்கு வந்து இவ்வளோ ஒரு அருமையான யோசனை வந்திருக்கு அப்படின்னு நினச்சாலே நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அன்னபூரணி, மல்லி, மனோகர் போட்ட பிளானெல்லாம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. எதுவுமே பண்ணாமல் எதிர்ச்சியாக வந்த வெண்பாக்கு இப்படி ஒரு லக் அடிச்சிருச்சு. ஃபோனை எடுத்ததுமே ரேணுகா அங்கே தான் இருக்காங்க. இருந்தாலுமே அவங்க ஃபோன் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்ற யோசனையில் தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து வெண்பா ஃபோனை எடுத்துகிட்டு வெளியே வந்துடுறாங்க. இவ்வளோ முட்டாளாக எல்லார்கிட்டையும் உஷாராக இருக்கிற வெண்பா வந் மல்லி ரேணுகா வந்து வெண்பா கிட்ட இவ்வளோ முட்டாளாக இருந்துட்டாங்க. அது நமக்கு தான் நல்லது. வெண்பா வந்து ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டு மல்லிகிட்ட கொடுக்கறதுக்காக மல்லியை தேடிட்டு இருக்காங்க. இந்த மல்லி முக்கியமான சமயத்தில் தான் மல்லி இருக்காமல் போயிடுவாங்க வீட்டில். அன்றைக்கும் அப்படி தான் ஃபோன் மனோகர் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி வந்து சொல்லலான்ற போது மல்லி வந்து டக்குன்னு இல்லை அங்கே. அப்படி இருந்திருந்தா அன்றைக்கே மாட்டியிருப்பா. இதே அன்னைக்கு இன்றைக்கும் அதே மாதிரி தான் வெண்பா ஃபோன் எடுத்துகிட்டு வந்து மல்லியை தேடிட்டு இருக்காங்க. மல்லி வீட்டில் காணோம். இப்போ அந்த மொபைலை வந்து வெண்பா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இல்லை அதுக்குள்ளே வந்து அந்த ரேணுகா வந்து பிடுங்கிருவாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பயமாக இருக்குது. ஏன்னா வெண்பா வந்து என்ன பண்ணணும் அப்படின்றது அவளுக்கு தெரியாது. ஏதோ அவளால் முடிஞ்சது ஃபோனை எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டா. அதை வந்து உடனே யார்கிட்டயாச்சும் கொடுக்கணும். மல்லியை தவிர வேறு யார்கிட்ட கொடுத்தாலுமே இது வந்து சொதப்பிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து மல்லி மட்டும்தான் அதை செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஃபோன் எப்படி இந்த ஃபோனா இல்லை வேறு ஃபோனா அப்படின்றது மல்லிக்கு தான் தெரியும். ஏன்னா மல்லி தான் வந்து ஒரு டம்மி ஃபோனை வந்து ரேணுகா கொடுத்தாங்க. அது பா அது வந்து ஃபோனை பார்த்ததுமே மல்லி வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ரேணுகாவும் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்காங்க. வந்து கிடைக்காம இருக்குது. ஃபோ மல்லி வந்து கிடைக்காம இருக்காங்க. வெண்பா வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சப்போஸ் இதில் நீங்கள் தப்பிச்சிட்டாலையும், அதாவது ரேணுகா வந்து இந்த இதில் ஃபோனையும் வந்து எப்படியாச்சும் வாங்கிட்டாலையும், மனோகர் வந்து ஒரு ஐடியா வச்சுருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, spy camera spy camera pen பென்னில் பென்னில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேமரா வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து வீட்டில் யாரும் இல்லை, ஸோ நீ ஏதாவது பண்ணுவ, ஃபோன் பேசுவியோ இல்லை வெளியே போறியோ இல்லை நீ நார்மலாக நடக்கிறியோ நடம் ஏதாவது பண்ண போனேன்னா கண்டிப்பாக நீ மாட்டிக்குவ, வீட்டில் இருக்கா எல்லா யாரும் இல்லாமல் இருக்காங்க, நீ இன்றைக்கி மாட்டிக்குவடி அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் வந்து பிளானெல்லாம் நல்லா தான் போடுறாரு. ஆனால் லாஸ்ட்டாக அடி வாங்குறது மனோகராக தான் இருக்குது. இந்த பிளானும் நல்லா தான் இருக்குது. எப்படியாச்சும் இந்த ரெண்டு விஷயத்துலையாவது வெண்பம் ரேணுகா வந்து மாட்டணும்.
ஏன்னா வந்து ரெண்டுமே நல்ல ஐடியா தான், ரெண்டுமே மாட்டிக்கக்கூடிய நிலமையில தான் இருக்குது ரெண்டு ஐடியாவிலையும். இந்த ஆனால் இந்த ரேணுகா என்ன இது பண்ணுவா அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ ஃபோன் வந்து கிடைக்காததுனால வேறு யாராவது ஃபோனில் எடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாளா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. எப்படியுமே இதில் ரேணுகா வந்து ரொம்ப செல்லப்பிள்ளைன்னு நினைக்கிறேன். டைரக்டருக்கு மாட்டாமல் வந்து தப்பிச்சிட்டே கொண்டு போயிட்டுருக்காரு. சீக்கிரமாக ரேணுகாவோட மூஞ்சி வந்து வெளியே தெரியணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த அது தெரிஞ்சதும் வீட்டில் இருக்கிறவங்களோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் ரேணுகா பண்ணுறது மல்லிக்கு சுத்தமாக பிடிக்கல. நடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுமே மல்லியால் எதுவுமே பண்ண முடியல, அமைதியாக நிற்கிறாங்க. மல்லி கொஞ்சமாக ட்ரை பண்ணி விஜய் கிட்ட பேசலாம், ஏன்னா வந்து பேசாமல் சைலண்ட்டாக இருக்கிறத விட ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்றது தான். ஆனால் விஜய் தான் எப்படி ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டே தெரியல. இப்போ ஒரு மாதிரி இருக்கார், அப்புறம் ஒரு மாதிரி இருக்கார். ரேணுகா முன்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாரு, ரேணுகா இல்லைன்னா ஒரு மாதிரி பேசுகிறாரு. அவள் என்ன தான் மனநலம் இல்லாமல் பண்ணி எந்த விஷயம் பண்ணாலுமே அவள் கொஞ்சம் ஓவராக பண்ணிகிட்ருக்கா அப்படின்றது எல்லாருக்கும் ஃபீல் ஆகுறது. ஏன் விஜய்க்கு இன்னுமே ஃபீல் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இவங்க மல்லியே வந்து உண்மையை சொல்கிறதுக்கு முன்னாடி விஜய்க்கே இந்த டவுட் வந்து விஜயே வந்து ஃபீல் பண்ணாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவ ஏன் இப்படி நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கே அந்த மாதிரி ஒரு தாட் வந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். அப்போ வந்து புரியும் மல்லியோட அருமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு. இங்கே தான் இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து கடும் கோவத்தில் இருக்கா. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசன் வந்து வீட்டுக்கு வர்றதில்ல, அது மட்டும் இல்லாமல் டெண்டர் ஃபைல்ஸ் வேறு எந்த எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பில் இருக்கார். கதிரேசன் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. நிஷா வந்து வாங்கப்பா, இங்கே இந்த இடம் உங்களுக்கு தெரியுமா, நான் யாருன்னாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் வயித்தெரிச்சலில் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு உங்கள் பெரிய பொண்ணு கிடைச்சது மட்டும் இல்லாமல் புது பொண்ணு வேறு கிடைச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜாடமாடியாக மல்லி வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ரேணுகா வந்து தான் எனக்கு என்ன கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பேசுறது இல்லாமல் அவளுக்கு ஏன் அது கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வயித்தெரிச்சலில் ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போல்லாம் முன்ன மாதிரி இல்லைப்பா, இங்கே வர்றதில்லை, என்கிட்ட பேசுறது இல்லை, இப்போ நான் உங்கள் பொண்ணா இல்லையா அப்படின்றதே எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் அந்த நிலைமைக்கு என்னை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் கதிரேசனும் நீ ரொம்பலாம் யோசிக்காத நிஷா, நாங்கள் இருக்கிறதே வெண் ரேணுக்காக தான், ரேணுக்காக தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனாலும் இருந்தாலே அதை வந்து நிஷாவால் நம்ப முடியல. ஏன்னா அவங்க சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது அப்படின்றது நிஷாவுக்கு நல்லாவே புரியுது. நிஷாவோட நடவடிக்கை சரியில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் கதிரேசன் வந்து இப்படி இருக்காரு. அது வந்து நிஷா புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. நான் எதுவுமே பண்ணல, நீங்கள் ஏன் என்கிட்ட பேசுறதில்ல, இங்கே ஏன் வீட்டுக்கு வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் என்ன, நீங்கள் தான் சேரக்கூடாதவங்களோட சேர்ந்து பிளானெல்லாம் போட்டுட்டு இருந்தால் சின்னதாக ஒரு டவுட் கூட வராதா கதிரேசனுக்கு? நீங்கள் இப்படி பண்ணுறதுனால தான் கதிரேசன் வந்து உங்ககிட்ட இருந்து எதுவுமே எந்த விஷயத்தையுமே சொல்கிறதுக்கு யோசிக்கிறாரு. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருந்து தள்ளி நிற்கிறாரு. நீங்கள் அதை புரிஞ்சுட்டு உண்மையாக உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தீங்களான்னா எப்பயும் போல் கதிரேசன் எல்லாரையும் பார்க்குற மாதிரி தான் உங்களையும் பார்க்குவாங்க. நிஷா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒழுங்காக இருங்க, அதுக்கப்புறம் கதிரேசனை திட்டுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து மொ வெண்பா வந்து மொபைலை மல்லிகிட்ட கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.